வாங்க அன்பு மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக டிசம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வாரத்திற்கான ராசி பலன்களையே நாம் இங்கு பார்க்க போகிறோம். மேஷத்தை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக செவ்வாய் காணப்படுகிறார். அதே போல் உங்களுக்கு மேஷத்தை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் என்ற மூன்று நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, பஞ்சமஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் உங்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி, ராகு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. எப்பவுமே எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கை கடைபிடிச்சு அதில் வெற்றிகளை பெற அதற்கான சூட்சுமத்தையும் அதற்கான ரகசியத்தையும் தெரிஞ்சவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க. இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேஷ ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் உங்கள் கோபத்தை காட்டாவிட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சில் அழுத்தம் இருக்கும். இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான முடிவை எடுக்கிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும், அதே போல் அந்த முடிவுகளை அடுத்தவர்களை ஏற்றுக்க வைக்கிறதுக்கான ஒரு அதிகாரமான தோரணையும் உங்ககிட்ட எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள் வந்தாலும் அந்த சிக்கல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுமூகமான முடிவை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சுமூகமான முடிவை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரியன் இப்போ வந்து வரப்போறார் உங்கள் ராசியில். இப்படி சூரியன் வரதுனால என்ன ஆகுனா, இதுவரை இருந்த மன குழப்பங்கள், மன பிரச்சனைகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்க போதும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த பிரச்சனைகள் நேர்ந்தது மட்டும் இல்லாமல் அந்த மன குழப்பங்களுக்கான தீர்வுகளும் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்கோட சரியாக செயல்படும். இதனால் உங்களுக்கு தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பணத்து வரத்து அப்படிங்கிறது ஓரளவுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக இருக்காது, ரொம்ப கம்மியாகவும் இருக்காது. பண வரத்து அப்படிங்கிறது உங்கள் தேவைகளை அனைத்தையும் வந்து சரியாக பூர்த்தி செய்கிற மாதிரி இந்த கால நேரத்தில் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அதே போல் வேலைக்கு போகிறவங்க உங்கள் வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் வேறு வேலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சியை வந்து கொஞ்சம் சிறிது காலம் தள்ளி வச்சுட்டு அந்த முயற்சியை மேற்கொள்கிறது நல்லதாக இருக்கும் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் கவனமாக செயல்பட வேண்டியது கொஞ்சம் அவசியம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அவ்வப்போது உங்களுக்கு மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனையை முடித்தா இன்னொரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வும் வந்து ஒரு சில நாட்களே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் முன்பை விட எல்லோரிடமும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரும் சொல்லலாம். அதனால கொஞ்சம் உங்கள் கோபத்தையோ அதே போல் உங்கள் மனசு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறதையும் கொஞ்சம் அனுசரித்து அதே போல் அதில் இருக்க சாதக பாதங்களை தெரிஞ்சு பேச வேண்டியது உங்களுக்கு அவசியமாக இருக்குது. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் பேச்சில் வந்து நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் நிறையா இருக்கும். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், தடைகள், தடுமாற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் நிம்மதி தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக நன்மைகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பெண்களை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு இதுவரை இருந்த மன தடுமாற்றம், தாங்கல்கள், தடைகள் எல்லாமே நீங்க போகுது. நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதானமான போக்குக்கான உங்கள் மனது நன்மை செய்யும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதனால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நன்மை தரும் விதமாகவும் ஏற்றம் தரும் விதமாகவும் அமைய போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான நன்மைகள் நடந்தே தீரும். உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வர்றது மட்டும் இல்லாமல் புதிய புதிய வாய்ப்புகளோட தேடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் நன்மைகளும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். இதே போல் நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. கலை கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இருக்க வேலையில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதையாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் தீர ஆலோசிச்சுட்டு முடிவெடுங்க. அப்படி முடிவெடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள் வந்து எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் உங்களுக்கான ஏற்றத்திற்கான வழிவகைகள் அதிகமாக இருக்குது. அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்விக்கு தேவையான உங்களுக்கு தேவையான பொருட்கள், புத்தகமோ நோட்டோ இது மாதிரி இருந்ததில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் கல்வியில் ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்க போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். முக்கியமாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது அவசியம். குலதெய்வத்தை வணங்குறப்போ உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன பிரச்சனைகள் தீருங்கிறத இங்கே விரிவாக பார்க்கலாம். நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நாட்களாக இருந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிறது மட்டும் இல்லாமல் இதுவரை இழுபறியாக இருந்த எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான முடிவு மட்டும் இல்லாமல் வெற்றிகரமான முடிவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இதுவரை இருந்த மனக்கவலைகள், மனத்தாங்கல்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து விலக போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த கால நேரத்தில் ஒரு வெற்றி வீரராக பார்க்கப்படுவீங்க. இதனால் உங்களுக்கு வாழ்க்கையிலும் சரி உங்களுக்கும் சிறப்பான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களோட குல தெய்வத்தோட அருளால் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்து நம்ம உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை அஸ்வினியை பொறுத்தவரை உங்களுக்கான முதல் நட்சத்திரமான அஸ்வினியை பொறுத்தவரை இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது இருந்தாலும் அதுல இருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. எதிர்பார்த்த பண வசதிகள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் இதுவரை இருந்ததுக்கான பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பண வரத்து அதிகமாக கிடைக்கும். அந்த பண வரத்தை சார்ந்து நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பண வரத்தை வைத்து நீங்கள் எல்லா கடன் பிரச்சனைகளையும் விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்கள் செயலுக்கு இருந்த வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீங்க போகுது. எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கான சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது. அதே போல இதுவரை வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகளும் தீரப்போது. வம்பு வழக்குகள் தீரது மட்டும் இல்லாமல் அந்த வம்பு வழக்குகள்லேருந்து உங்களுக்கான சாதகமான பலன்கள் இப்போ கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மியாக போகலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பண வரவோட கொஞ்சம் கம்மியான பண வரத்து இந்த கால நேரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இப்படி ரெண்டும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்குற வேலையில் உங்கள் வியாபாரம் தொடர்பான செலவுகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படி வியாபாரம் சார்ந்த செலவுகள் அதிகமாக இருக்கிற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் இதுவரை இருந்த போட்டிகள் வந்து இப்பவும் அப்படியே இருக்கும். அந்த போட்டிகளால் பெரிய பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு எதுவும் வராது. இருந்தாலும் உங்கள் தொழில் விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கம்மியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த வேலைகள் அதிகமாக இருந்த வேலைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்கள் வேலைகளை பகிர்ந்து கொள்வதற்கான ஆட்களும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு கிடைப்பாங்க அப்படிங்கிறது இன்னொரு நன்மை தரும் விஷயமா இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுறதுனால உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கே அதிகமாக இருக்குது. இதே போல் நம்ம சேனலோட வீடியோ ஒவ்வொன்றும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைக்கு வந்து இந்த கால நேரத்தில் பாராட்டு கிடைக்கும். திறமைக்கு பாராட்டு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திறமையை சார்ந்து வெற்றிகள் பலவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது வந்து நீங்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தாருக்கு கொஞ்சம் நீங்கள் பக்கபலமாக இருக்க வேண்டியது கொஞ்சம் ரொம்பவே அவசியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட நலன்களை கொஞ்சம் நீங்கள் அதிகமாக அக்கறை எடுத்துக்கோங்க. அந்த நலன்களை கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு அந்த உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஒரு விடிவு காலம் வரும்னு சொல்லலாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு. அதே போல் கணவன் மனைவியிடையே இந்த கால நேரத்தில் ஒரு கருத்து வேறுபாடுகள் அங்கங்கே வந்து ஏற்பட்டு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் உருவாகி மறைந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாகவும் நன்மை தரும் விதமாகவும் அமையப்போகுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாமே உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சொல்கிற நன்மைகளையும் நல்லதையும் அப்படியே நன்மைகளாக நல்லதாக எடுத்துக்கோங்க. அதே போல் தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கிறப்ப என்னாங்கன்னா அந்த தடைகள் தாமத்தோட தாக்கத்தையும் வேகத்திலிருந்து வெளியே வர முடியும். இல்லை அந்த தடைகள் தாமதத்தை நீங்கள் முற்றிலும் வந்து உடைக்க முடியும். அதே போல் உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தின் அருளால் இந்த கால நேரத்தில் ஏற்றமும் நன்மையும் பெற நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இத்துடன் நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.